எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பதநீரின் மருத்துவ பயன்கள் தான். பதநீர் வந்து பனை மரத்துலேருந்து எடுக்கிறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த பதநீர் வந்து ஒரு சைவ பானம். அது மட்டும் இல்லாமல் ஒரு தேசிய பானம்னு கூட சொல்லலாம். இது கலப்படம் இல்லாமல் குடிச்சோம்னாக்கா இதோட சிறப்பே தனிதான். நம் நாட்டில் பெரிய அளவில் இதை உற்பத்தி செய்து மருத்துவத்திற்கு பயன்படுத்தினாக்கா இதன் செயல்பாடுகள் அளப்பரியது. இந்த பதநீரிலும் பனை வெல்லத்திலும் எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இத்தொழுநோயை நீக்கும் தன்மை கொண்டது பதநீர். நாளுக்கு ஒரே பனை மரத்துல இருந்து பதநீரை இறக்கிட்டு காலையிலையும் மாலையிலையும் குடிச்சு பனை ஓலைப்பாயில படுத்து பனை விசிறிய பயன்படுத்தி பனை ஓலையில உணவு சாப்பிட்டு பனை ஓலை குடிசையில 96 நாட்கள் தங்கி இருந்தாக்கா தொழுநோய் நீங்கும் அப்படின்னு ஒரு மருத்துவ குறிப்பு இருக்குதாமா. அடுத்ததா மாதவிடாய் தடை. மாதவிடாய் தடைப்பட்டு அதனால் கருப்பை சார்ந்த வலி, வாய்வு, கட்டி முதலியவற்றினால் பெண்கள் அவதிப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல மார்பகம் விம்மி பருத்து ஒரு விதமான சன்னி நோய் போல உண்டாகும். இந்த நோய்களுக்கு பனையின் குருத்தை அதன் உள்பகுதியை சாப்பிட்டாங்கனாக்கா மாதவிடாய் சிக்கல் இன்றி வெளியேறும், நோயும் நீங்குமா. அடுத்ததா இரத்த கடுப்பு. வெந்தயத்தை 50 கிராம் எடுத்து லேசாக வறுத்து பொடி செஞ்சு காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு நேரமும் 50 மில்லிகிராம் அளவு சூடாக்கிய பதநீர்ல கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா இரத்த கடுப்பு, மூளை சூடு தணியும். அதே போல மஞ்சளை பொடிச்சிட்டு அரை தேக்கரண்டி 50 மில்லி காலையில ஃப்ரெஷ்ஷா இருக்க பதநீர் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கலக்கி சாப்பிட்டாக்கா வயிற்று புண், தொண்டை புண், வெப்ப கழிச்சல், சீத கழிச்சல் நீங்குமாமா. பனை மரத்தில் கிடைக்கும் பதநீரையும் பனைமர ஓலையில ஊற்றி அதனுடன் நுங்கை எடுத்து போட்டு குடிச்சோம்னா அதோட ருசியே தனிதான். எப்படிப்பட்ட கோடை வெப்பத்திலும் கூட இந்த பான தாகத்தை தீர்த்து உடலுக்கு குளுமையை ஏற்படுத்தி தரும், வலிமையை சேர்க்கும் ஆற்றல் படைத்தது இந்த பதநீர். அது மட்டுமல்லாம இந்த பதநீரையும் நுங்கையும் கலந்து குடிச்சாக்கா முகத்தை அழகுற வைக்குமா, மூளை சுறுசுறுப்பா இயங்கவும் கண் பார்வை அதிகரிக்கவும் செய்யுமா. சிறு குழந்தைகளுக்கு நுங்குகளை வந்து சிறிதாக நசுக்கி கொடுக்கணும், அப்போதுதான் எளிதில் ஜீரணமாகும். ஓகேங்களா? பதநீர்ல எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் டாஸ்மாக் போகாமல் இதெல்லாம் குடிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணணும். Thank you.